மக்களே எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இது பித்தளை பொடிங்க. இது பித்தளை பொடி. இது போட்டு இந்த விளக்கு விளக்கி விளக்கிட்டேன், சரிங்களா? பித்தளை பொடி போட்டு விளக்கு விளக்கிட்டேன். பித்தளை பொடியும் இதுவும். அடுத்து வந்து இந்த கிண்டி சாமிக்கு தண்ணி வைக்கிறதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துங்க பித்தளை பொடி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது வந்து பித்தளை பாத்திரத்துக்கு ஊற்றி வளர்க்குறது. இது ஒரு சோப்பு பொடி மாதிரி தான். இது ஒரு பொடி. இது ரெண்டையும் போட்டு இது கொஞ்சம் போட்டுக்கலாம். கை வந்து பிசு பிசுப்பு இருக்காது. இது வந்து ஒரு இது ஒரு மா இது இது மாதிரி சோப்பாயில் மாதிரி. இது இது வந்து பித்தளை பொடி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ க்ளீனாக விளக்கு விளக்கியாச்சு. இங்கே பாருங்கள், செம்பு பாருங்கள், பள பளபளன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஊருக்காரங்க வந்து இப்படி விளக்க மாட்டாங்க. செம்பும் பளபளன்னு இருக்குதா? கிண்டி சாமிக்கு தண்ணிக்கு தா சாமிக்கு தண்ணி வைக்கிற கிண்டி இது இந்த ஊரில். இது வந்து விளக்கு போடும்போது நம்ம என்ன செய்வோம், இதில் எல்லாம் சுற்றி பொட்டு வச்சு செந்தூரம் வச்சு மஞ்சள் வச்சு வச்சு விளக்கு போடுவோம் இல்லைங்களா? இவங்க வந்து அப்படி சம்மதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் செய்யாதீங்கன்றவாங்க. அப்படியே சொல்லுவாங்க. ஒரு கோலம் போட்டால் கூட அந்த கோலம் போடாதீங்க அப்படின்வாங்க. அவங்க தான் சாமி கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க மக்களே.
அவங்க தான் கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க, நம்மளாம் சும்மா. சரிங்களா? அப்புறம் வந்துங்க மக்களே, இந்த மாதிரி கிண்டி விளக்கி தண்ணி சாமிக்கு பாருங்கள், இதில் தான் பிடிக்கணும். இதில் பிடிச்சி சாமிக்கு வைக்கணும். கிண்டியில் விளக்கும் இது தண்ணி வச்சு காலையில் நான் பிரார்த்திப்பேன். எப்படி பிரார்த்திப்பேன்னா, நானும் கரெக்டாக நாலே முக்காலுக்கு நாலரைக்குள்ள தூக்கம் முழிக்குதுங்க. நான் எவ்வளோ லேட்டாக படுத்தாலும் சரி, நேரமாக படுத்தாலும் சரி, கரெக்டாக நாலரை மணிக்கு நான் எந்திரிக்கலன்னு ஏதோ ஒரு சவுண்டு என் மைண்டில் வந்து கேட்குதுங்க. எந்திரின்னு ஒரு சவுண்டு வருதுங்க. அது என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக எந்திரிப்பேன், குளிப்பேன், பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு அந்த நேரம் குளிச்சிருவேன். குளிச்சுட்டு நான் ராத்திரி கறி மீன் திங்கிறோம்ல, குளிச்சுட்டு இது நான் இதை இதை கழுகி நிறைய தண்ணி வச்சுருவேன் சாமிக்கு. விளக்கு போட்டுருவேன். விளக்கு போட்டு நூற்றி எட்டு மந்திரம் படித்து நான் பிரார்த்திக்கிறேன். ஒரு காசிக்கு நான் போயிட்டு வந்திருந்து நாலு வருஷம் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு வருஷமாக நான் பிரார்த்திச்சுட்டு தான் இருக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த அஞ்சே முக்கால் ஆறு மணிக்குள்ள நான் பிரார்த்திக்கலைன்னா எனக்கு மண்டையை வெடிக்கிற மாதிரி இருக்கும். என்னுடைய வேலை வந்து அந்த மாதிரி வேலை. காலையில் யார் எந்த பேஷண்ட்டை பார்க்க போனாலும் சரி, எனக்கு காலையில் அந்த அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ளே அந்த அந்த மந்திரத்தை படிச்சிடணும். நூற்றி எட்டு மந்திரத்தை படித்து அம்மா ஓம் சக்தி அம்மாவை அஞ்சு வாட்டி கூப்பிட்டு, ஓம் நமோ நாராயணன் அஞ்சு வாட்டி கூப்பிட்டுட்டு, அப்புறம் விநாயகரை அவரை ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூப்பிடுவேன், முருகனை கூப்பிடுவேன், சூரிய தேவனை கூப்பிடுவேன். இது எனக்கு கூப்பிட்டா தான் கொஞ்சம் மனசு அன்றைக்கி சமாதானமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா எத்தனை பேர் எவ்வளோ அவதிப்பட்டு ஒவ்வொரு ஊரில் இறந்து போயிடுறாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம எல்லாம் நிகழ்ச்சி நம்ம எல்லாம் பார்க்குறோம், எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். எல்லாம் என்னென்ன கஷ்டப்பட்டு இப்படி எல்லாம் இறந்து போயிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். நமக்கு அவங்களுக்கு நம்ம பிரார்த்திக்கணும். அவங்க நல்ல நிலைமைக்கு அவங்க வரணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வரணும். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரம் இருக்கணும். நல்ல வீடெல்லாம் கட்டி கொடுக்கணும் கவர்மெண்ட்டு. அவங்களாம் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களெல்லாம் பிரார்த்திக்கணும், நம்ம எல்லாம் பிரார்த்திக்கணும். எல்லாம் ஒற்றுமையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சண்டை போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நமசிவாயனை கூப்பிடுங்க. எல்லாரும் அவர் தான் நம்மளை படைச்சவர். ஆனால் அவர் பொறுமையாகவே இருப்பார். கோவப்பட்டால் எல்லாத்தையும் அழிச்சிருவாருங்க சாமி. அதுதான் அவருடைய இது. நான் அந்த காசியில் போய் தான் அவருடைய இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன். சரிங்களா? காசிக்கு போனோடனே அவருடைய இது எனக்கு இந்த மகிமை என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. அதனால நீங்களும் எல்லாரும் பிரார்த்திக்கிங்க, பிரார்த்திங்க, அந்த அவங்கள பிரார்த்திங்க. சரிங்களா? ஏன்னா மக்களே, என்னென்னமோ நம்ம கண் கொண்டு கேட்குறோம். சென்னைக்கெல்லாம் சுனாமி வருதுங்கிறாங்க. தலைநகரமே அழிஞ்சால் நம்ம என்னத்துக்கு ஆகுவோம் நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாருக்கும் பிரார்த்திக்கிறேன். நான் காலேஜில் பிரார்த்தித்தேன், இல்லைன்னு சொல்லலை, எல்லாத்துக்கும் நான் பிரார்த்தித்தேன். உலக மக்களுக்கெல்லாம் நல்லது கொடுக்க சொல்லி சூரிய தேவனை நான் கும்பிட்டுக்கிட்டேன். நீங்களும் கும்பிடுங்க. அப்புறம் இந்த பொடி வாங்கி வச்சுக்கோங்க. வெண்கல பாத்திரம் வச்சுருக்கிறவங்க இந்த பொடியை வாங்கிக்கோங்க. இந்த பொடி இந்த பொடியில் வாங்கி இப்படி நல்லா விளக்குனீங்கன்னா வெள்ளையாக போயிடும். இங்கே சும்மா விளக்கு விளக்கி விளக்கு போடுறது தான். வேறு மற்ற பொடி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க நமக்கு அதிகாரம் இல்லை, சரிங்களா? அதெல்லாம் நம்ம ஊரில் போய் எல்லாம் வச்சுக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்களே மக்களே. வணக்கம். சூப்பராக இருக்குங்களா மக்களே? கலர் பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. புது பாத்திரம் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? விளக்கெல்லாம் புது விளக்கு மாதிரி. அம்மா ரொம்ப சந்தோஷப்படுது. நீ எப்படி விளக்கணும்னு கேட்குது. நீ நம்ம கை கொண்டு நம்ம கை வச்சா இதாக இருக்குங்களா? நல்லா அமுத்தி வளர்க்கணும். இல்லை அந்த பைப்பில் வர்றது கிணத்து டைரக்ட் தண்ணி, அதுதான் சாமிக்கு வைக்கணுங்க. பாத்திரத்துலேருந்து எடுத்து போட்டு வைக்கக்கூடாது, சரிங்களா? Okay, bye.